Hello friends, welcome to Selviyin Samayal. நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒமேகா கிளாஸ் வேர் நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து இப்போ இந்த வீடியோ எல்லாத்தையும் எடுத்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யுனிக்கான ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா கொட்டி கிடக்குது. நம்ம எதை சொல்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால இப்போ நான் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு தேவையான பொருள்லாம் நான் ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு உட்டு கரண்டி எனக்கு வேணுங்கிறதுக்காக தான் நான் மெயினாக இங்கே வந்தேன். அது எனக்கு கிடச்சிருச்சு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள்.
வுட்டுலேயே பாருங்கள் இங்கே எவ்வளோ ஐட்டம் இருக்குதுன்னு. நம்ம ஏதாவது ஒரு பொருள் ரெண்டு பொருள்னால் நம்ம சொல்லலாம். இது வந்து எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு டிசைன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதனால் நான் வீடியோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். இங்கே கிடைக்கிற ஒரு உட்டு கரண்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிண்டுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும், நல்லா நைஸாக மெலிசாக இருக்கும். அதை தேடி தான் இப்போ நான் வந்தது, அது எனக்கு கிடச்சிருச்சு. அதோடு அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சின்ன சின்ன பொருள்லாம் நான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஒமேகா கிளாஸ்வேர்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு அதுலேருந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். அந்த கரண்டி எல்லாமே ட்ரேவும் அவ்வளோ அழகாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு வச்சுருக்குறாங்க. ஆனால் அந்த இரும்பு கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம இங்கே வாங்குறது சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். இதுமாரி பார்த்திங்கன்னா ஆனால் வேறு நிறைய அந்த கேக்கு பண்ணுறதுக்காக உள்ளது, பால் நம்ம உரக்குத்துறதுக்கு உள்ள கல்ச்சட்டி, இது எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்குது. ஆனால் காசு போனால் பரவாயில்லன்னு நம்ம வாங்கினோம்னாலும் குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்ப அழகழகாக இருந்தது.
இந்த முட்டை வைக்கிறதுக்காக உள்ளதை பாருங்கள், அழகழகாக இருந்தது. நிறையா சேவல் மாதிரி, செஃப்பு மாதிரி, இதை மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை. ஆனால் இப்போ நான் வாங்கலை இதெல்லாம். சரி மெதுவாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதெல்லாம் வந்துட்டோம். ரொம்ப யுனிக்கான பொருளாக இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுமாரி நிறைய பாருங்கள், எவ்வளோ ஐட்டங்கள் நம்ம பார்த்தோம்னா கண் வேறு எங்கேயும் போக மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் இந்த செஃப் மாதிரி உள்ள பொம்மைங்கள்லாம் அவ்வளோ அழகழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஜாரெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஜாரெல்லாம் தான் நான் முதல்ல வாங்கியிருக்கேன். அதனால நான் இதெல்லாம் இப்போ பார்த்துட்டு வந்ததோடு சரி, ரொம்ப அழகழகாக இருக்குது எல்லாமே. எந்த ஒரு ஆனால் விலை தான் ஜாஸ்தியாக தெரியுது. ஒரு குட்டி பொருளாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றம்பது இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நம்ம யூஸ் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அதை கண்டிப்பாக வாங்கலாம்.
அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செம்பில் வச்சுருக்குறாங்க, அதுமாரி கிளாஸில் வச்சுருக்குறாங்க. நிறைய டிசைன்ஸு எது வேணால் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அதுமாரி பாட்டில் ஐட்டங்கள் அதுவும் அழகழகாக இருந்தது. அதான் சொல்கிறேனே, எது பார்த்தாலும் க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. பொம்மைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து எது வேணால் வாங்கலாம். நல்லா அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த வீடியோ முழுக்க இப்போ எங்கள் பொண்ணு தான் இதை பொறுமையாக எடுத்துக்கிட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செக்ஷனில் இருக்கிறத வந்து நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது மாதிரி உள்ளதை நீ எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் நான் இப்போ இது இப்போ வேண்டாம், நம்ம வேறு இன்னொரு தடவை வரக்குள்ளார பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய டிசைன்ஸில் வச்சுருந்தாங்க. சின்னதுலேயும் இருந்தது, பெருசுலேயும் இருந்தது. எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. டிசைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது இன்னொரு முறை வரக்குள்ள நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதோட இதை என்னை பாருமா, நான் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தா இதோட. அதுக்கப்புறமா அங்கே பார்த்துட்டு அப்புறம் வேறு இடமெல்லாம் அப்புறம் பார்த்தோம். நிறைய பார்த்திங்கனாக்கா இப்போ நியூ நியூ வெரைட்டிஸாக சில்வரில் வந்திருக்கிறதுலையும் வந்து பார்த்தேன். ரொம்ப குட்டியாக அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அநியாயத்துக்கு போட்டிருந்தாங்க. சரி இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, ஏற்கனவே வச்சுருக்கேன் நான், அதனால சரி இதெல்லாம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் மற்றதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம்.
இப்போ நான் வாங்கின பொருள்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி உள்ளது தான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு இப்போ நான் அதில் வச்சுருக்கேன். இந்த இந்த கிண்ணம் வந்து அழகாக இருக்குது, கலர் கலரானு. எங்கள் பொண்ணு தான் எடுத்துகிட்டு இதை வாங்குமா அப்படின்னா சரின்னு அதை ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கேன். அதுமாரி பார்த்திங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் கப்பு மாதிரி இது வந்து கேஸ் அடுப்பெல்லாம் நமக்கு அழுக்காயிடுச்சுன்னா நான் க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் உப்பில் போடுறது மாதிரி குட்டி குட்டி கரண்டிங்க, அதுக்கப்புறமா ஒரு சில்வர் கரண்டி அந்த மாதிரி பார்த்திங்கனாக்கா இதெல்லாம் அழகழகாக இருந்துச்சு. பாட்டில் கழுவுற மாதிரியும் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இந்த உட்டு கரண்டிக்காக தான் நான் இப்போ மெயினாக போனதே. இது நமக்கு கிண்டக்குள்ளார அவ்வளோ நல்லாயிருக்கும் கைக்கு. இதுமாரி பாத்திரம் தேய்க்கிறது இது புதுசாக வந்திருக்குதுன்னாங்க. அதுலேயும் ஒன்று எடுத்துக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோடு முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.